எச்சே என்ன?
சிஎம் தான் வந்தாரு, 6000 குத்தாரு.
ஏ காசு வாங்கிட்டேடா சின்ன பையா டோக்கனு.
எங்க கொடுத்தா டோக்கன் தான் கொடுத்தாங்க.
ஏ சூப்பரா சூப்பரா சின்ன பையா.
என்ன அடி அடிக்கிறாளுங்க தெரியுமா அந்த பொம்பளைங்க?
ஆ
ஆம்பளைல அமைதியா போறாங்க. நம்ம ஒரு வாரமா உங்களுக்கு ஜோ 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 ஜோன்னு வந்துட்டாங்க.
ஆ
வீட்டுல இருக்கிறாங்க பொழுது ஜோ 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 ஜோன்னு வந்துட்டாங்க.
ஆ
இப்படி இருக்கிறாங்க. ஏய் போட்டா பின்னாடின்றாங்க.
ஆ.
ஐயோ மூச்சு இல்லை நம்ம கிட்ட.
டேய் இது நான் கைத்துல மஞ்ச கவுரு.
ஐயா ஏ தாலி கயிறு பழுக்குமா?
மிச்சாங் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரணமாக தமிழக அரசு 6000 ரூபாய் வழங்கி வருகிறது. இந்நிலையில் பல்வேறு பகுதிகளில் ரேஷன் கடைகளில் மக்களை நீண்ட வரிசையில் காத்திருக்க வைத்து பலருக்கு கடைசி நேரத்தில் ஏதாவது சாக்குப்போக்கு சொல்லி டோக்கன் தர அரசு ஊழியர்கள் மறுத்து வருவதாக புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. இந்நிலையில் இளைஞர் ஒருவர் 6000 ரூபாய்க்கான டோக்கனை பெற்று வீட்டுக்கு வந்ததும் ஏதோ சாதித்துவிட்ட மகிழ்ச்சியில் ஆனந்த கூத்தாடுகிறார். அவர் நடனமாடியபடியே சிஎம் தான் வராரு, 6000 தராரு என உற்சாகமாக பாட்டும் பாடுகிறார். பின்னணியில் பெண் ஒருவர் டோக்கன் வாங்கிட்டியாடா என ஆர்வமாக கேட்க அதற்கு அந்த இளைஞர் தான் நீண்ட வரிசையில் நின்றிருந்ததையும் பெண்களுக்கு மத்தியில் சிக்கி சின்னாபின்னமானதையும் சீரியஸாக முகத்தை வைத்துக்கொண்டு டோக்கன் வாங்கப்பட்ட பாட்டை அந்த பெண்ணிடம் விவரிக்கிறார். நிவாரண தொகை தருவதில் அவர் முதல்வரை பாராட்டுகிறாரா அல்லது கலாய்க்கிறாரா என்பதை கணிக்க முடியவில்லை. இளைஞரின் குறும்புத்தனமான இந்த காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது.